நண்பர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். ரொம்ப கடுமையான கோடை நம்ம மேலே வாரி கொட்டுற ஒரு நேரத்தில் இந்த மாதிரி கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுக்கு முதற்கண் உங்ககிட்ட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்குது. இந்த புத்தகத்தோடைய அறிமுக கூட்டத்தை நடத்தணும்னு நினச்சி யோசித்த காலங்களை தாண்டி தான் இதை வச்சோம். அப்படியும் அதீதமான வெப்பமாக இருக்குது. வேறு வழி இல்லை. ஏன்னா ஒரு தொகுப்பு ஏறக்குறைய மார்ச் மாதத்தில் வெளியிடப்பட்ட இந்த தொகுப்பு தொடர்ந்து ஒரு பல்வேறு பகுதிகளில் ஒரு அறிமுக கூட்டங்களும் உரையாடலும் நடத்தும் போது இணைஞ்சு அதோடு நடத்திட்டோம்னா அது ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ய முடியும் அப்படின்றதுனால. ஏன்னா இன்றைக்கி வந்து புத்தகத்தை கொண்டு போகிறதுக்கு வேறு வழிகளே இல்லாமல் முடங்கி போயிட்ட காலம். சிறு பத்திரிகைன்றது வந்து ஏறக்குறைய முடிஞ்சு போச்சு, அல்லது செலக்டிவ்னஸோட அதுக்கு தனக்கே உண்டான செலக்டிவ்னஸோடு இயங்கிக்கின்னு இருக்குது. அந்த மாதிரி சூழலில் வந்து இந்த மாதிரி பல்வேறு நாடுகள்லேருந்து திரட்டப்பட்ட ஒரு சிறுகதை தொகுப்பை அறிமுகப்படுத்துவதற்குன்றதுக்கான தளங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப குறைவு. அதனால் அந்த வெப்பத்தை பொருட்படுத்தாமல் நடத்திடலாம்னு நினச்சோம். அதை மீறி ஒரு சூழலோட நெருக்கடியாக இந்த கூட்டம் நடக்குது. உங்கள் எல்லாரையும் மாலை நேரத்தில் வரவேற்பது மகிழ்ச்சியாக இருக்குது. வழக்கமான கூட்டத்துக்கு வர தோழர்களை விடவும் நீண்ட காலமாக கூட்டத்துக்கு வராமல் அழிச்சு அழித்து சோர்ந்துட்ட ரொம்ப ஆக்கப்பூர்வமான இலக்கிய பணிகளை செஞ்சிருக்க தோழர் உரையாடல்களை மதிவண்ணனோட உரையாடல்களை முன்னெடுத்துக்கின்னு இருக்க தோழர் சுரேஷும் அவருடைய துணைவியாரும் வந்திருக்காங்க. ராஜபாளையத்துலேருந்து கொஞ்சம் இளைஞர்களை கூட்டி வச்சு உருப்படியான இலக்கிய உரையாடல்களை முன்னெடுத்துன்னு இருக்க தோழர் வந்திருக்காரு. கருப்பிரதிகளோட எல்லா வகையான செயல்பாடுகளுக்கும் உற்ற துணையாக இருக்கிற துர்கா அச்சகத்தோட தோழர் கனடாவிலேருந்து ஓட்டு போட வந்த நான் திரும்பி அப்படின்னாரு. அது இந்த கூட்டத்துக்கும் ஒரு ரொம்ப இதாக இருக்குது. எல்லாரையும் வருக வருகன்னு வரவேற்றுக்குன்னு. அப்புறம் நம்ம சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்க அழகிய பெரியவனுடைய நூல்களை வாங்கி விற்பது தான் ஒரு காலகட்டத்தில் என்னுடைய முக்கியமான விஷயமா நினச்சது உண்டு. ஏன்னா தலித் இலக்கியம் ஆமாம், அவருடைய தீட்டு தொகுப்பு ரொம்ப பாதிக்கப்பட்டு ஏறக்குறைய ஒரு 50-60 பிரதிகளை மொத்த மொத்தமாக வாங்குவேன் நான் தமிழினி வசந்தகுமார்கிட்ட போயிட்டு. என்ன நீங்கள் விற்பனையாளரான்னு கேட்பார். இல்லை, நான் பெரியார் திராவிட கழகத்தில் ஆக்டிவிஸ்ட்டு தான். ஒரு சாதி பற்றிய புரிதல் வந்து அந்த ஒடுக்குமுறை செய்யக்கூடிய சாதிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது அதை அவங்களுக்குள்ள மனப்போராட்டமாக மாற்ற முடியுன்ற நோக்கத்தில் தான் நான் இதை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்க தொடங்கின ஒரு காலம். தலித் முரசு அதோட இணைஞ்சு வேலை பார்த்த காலங்கள். அதற்கு பின்னாடி நான் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரோடெல்லாம் இணைஞ்சு வேலை பார்த்தேனோ அவங்களுடைய நூல்களை தான் பின்னாடி பதிப்பகத்தோட நூல்களை மாற்றிக்கின்னு இருக்கிறேன். அந்த வகையில் அழகிய பெரியவனோட, ஏன்னா வந்து தலித் இலக்கியத்தில் ரொம்ப முற்றிலும் ஒரு வேறு மாதிரியான ஒரு இதை பண்ணுறக்கூடிய ஒரு வந்து வெறும் டாக்குமெண்ட்டாவோ இதாவோ நிறுத்தாமல் ஆவணமாகவோ வதைகளாகவோ நிறுத்திடாமல் அழகியலும் வாழ்வும் சார்ந்த ஒரு விஷயமா அவர் வந்து அவருடைய சிறுகதைகளை முன் வச்சுக்கின்னு இருப்பார். நமக்குள்ளேயே வாழ்ந்து நிற்க மனிதர்களுடைய பாடுகளை நாம் எப்படி பார்க்காம கடந்து போயிருக்கோன்ற விஷயங்களை வந்து நமக்குள்ளே இருந்தே வந்து பேசுவாங்க. என்னுடைய அக்கா, அம்மா, என்னுடைய உறவினர்கள் நிறைய பேர் அவருடைய சிறுகதைகளை படிச்சுட்டு நாம் செய்யக்கூடிய இயக்க செயல்பாடுகள் இல்லை அதோட தொடர்பு படுத்திக்கின்னு என்கரேஜ் பண்ணக்கூடிய விளைவுகளெல்லாம் அது வந்து தீட்டு தொகுப்பு செஞ்சுது. அது இப்போ அவருடைய தொடர்ந்து அவருடைய இருப்பு வந்து தலித் இலக்கியத்துக்குள்ள அல்லது பொது இலக்கியம் என்று சொல்லத்துக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் ஊடறுத்துக்குன்னு தனித்துவமாக நிற்கிறதோட தனித்தன்மை கொண்டது அழகிய பெரியவனுடைய சிறுகதைகள்னால் முறுக்க முடியாது. அவர் இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்பது மகிழ்ச்சி. பாண்டிச்சேரியிலேருந்து பிரெஞ்சு இன்ஸ்டியூட் நிறுவனம்னு ஒன்று மிக பிரமாதமான விளைவுகளை தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் இலக்கிய தளத்துக்கும் தமிழ் ஆய்வு தளத்துக்கும் நீண்ட காலமாக செஞ்சுக்கின்னு இருக்கு. அதை முக்கியமான அந்த ஆய்வுகளை முன்னெடுக்கிற கண்ணன் எம் தோழரை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருகவென வரவேற்பது மகிழ்ச்சிக்குரியது. மிகவும் கூர்மையான அடித்தள மக்களுக்கான ஆய்வுகளையும் இலக்கியங்களையும் வகைமைப்படுத்துவது, முன்னெடுப்பது, அது சார்ந்த உரையாடல்களை சமூகத்துக்குள்ளே முன்னெடுப்பது, அதை ஆங்கிலத்தில் பிரெஞ்சில் அல்லது பதிப்பகங்கள் மூலமாக தமிழுக்கு கொண்டு வருவதுன்ற நீண்ட கால வேலைகளை பொறுப்பெடுத்துக்கின்னு செய்யறதுன்றது வந்து ரொம்ப அசாத்தியமானது. தமிழ் சமூகத்துக்குள்ள அறிவு சார்ந்த உரையாடல்களை, ஆய்வு சார்ந்த உரையாடல்களை வந்து ஒன்று ரொம்ப அகடமிக்காக மட்டும் நிறுத்திடுறது உண்டு. அதோட மற்ற மற்ற பண்புகளை பார்க்காம போய்க்கின்னு இருக்கிற ஆய்வு முறைகளும் பல்கலைக்கழக போக்குகளும் உண்டு. அதுலேருந்து அவர் ரொம்ப தனித்த வித்தியாசமான ஒரு முன்னெடுப்புகளை செய்யக்கூடிய ஒரு நீண்ட காலமான சிறு பத்திரிகைகளோட இயக்கக்காரர்களோட செயல்பாடுகளோடவும் இணைச்சிக்கின்னு வேலை பார்க்கறதோட அந்த தன்மைன்றது வந்து தமிழ் சமூகத்தோட மாற்றங்களை கோர்ற டயலட்டிக்கல்குள்ளேயே நின்றுக்கின்னு வேலை பார்க்கறதுன்றது அவரோட தனித்துவமானது. தமிழில் எந்த பிரதி வந்தாலும் உடனடியாக தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லாட்டி தமிழ் பேசும் தமிழ் சமூகமான பாண்டி தமிழ்நாடு அப்படின்றதுக்குள்ள முதல் மனிதர் யாருன்னா வாசிச்சுடுவார், முழுமையாக வாசிச்சுடுவார், அவர்கிட்ட அதை பேசிக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம்னா கண்ணன் தோழரை வந்து தோழமையாக கொண்டு இருந்தால் போதும். அப்படியான ஒரு எல்லா பிரதிகளையும் வாசிச்சுட்டு அதை தன்னுடைய நீண்டகால வாசிப்பு போக்குக்குள்ளே நின்றுக்குன்னு அதை பற்றி ஒரு உரையாடலை அவர் எப்பவும் செய்வார். அதுதான் அவரோட தனித்தன்மை. அவர் வந்து தமிழ் சூழலில் வந்து இடதுசாரிகள், திராவிடர் இயக்கம், அம்பேத்கரிய இயக்கங்கள் இந்த அத்தனை போக்குகளையும் அவதானிச்சு கூடி கொண்டுக்கின்னு தன்னை நிலைநிறுத்திக்கின்னு அதுக்குள்ளே நின்றுக்கின்னு செயல்படுற தன்மைகளும் கொண்டு வரவர். அவரையும் அந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப நாளாக அவரை கூப்பிட்டு ஒரு நிகழ்வு நடத்தணும்னு நான் நினச்சிருந்தேன். அவர்கிட்ட கேட்கும்போது நீ கூப்பிடுவ, அதுக்கப்புறம் கண்டுக்காமல் விட்டுருவ அப்படின்னு கிண்டல்லாம் அடித்தார். அவருக்கான ஒரு பிரதியை கொடுத்து உரையாட வைக்கணுன்றது தான். இல்லாட்டி ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு விழிப்பா இதயவேந்தன் நிகழ்ச்சியில் அவரை பங்கேற்க வைக்கணும்னு நினச்சோம். அவரும் ஆர்வமாக இருந்தார். அது 3 முறை தள்ளி தள்ளி போட்டு நடத்துனதுனால அவரை பங்கேற்க வைக்க முடியல. இந்த நிகழ்வில் அவரை பங்கேற்க வைக்கிறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எனக்கு முன்மாதிரியாக இருந்த விடியல் பதிப்பகத்துக்கு அவர் ரொம்ப முக்கியமான வழிகாட்டியாகவும் ஆலோசகராகவும் இருந்திருக்காருன்றது ரொம்ப பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நேரடியாக அந்த தொகுப்பை பற்றி கொஞ்சம் பேசிக்கலாம். ஏறக்குறைய 10க்கும் மேற்பட்ட ஈழத்தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் புலம்பெயர்ந்தாங்களோ அந்த மாதிரியான நாடுகள்ல இருந்தும் ஈழத்திலிருந்தும் ஒரு 25 சிறுகதைகள் கொண்ட தொகுப்பு இது. இலக்கிய சந்திப்புன்றது வந்து ஈழத்தமிழர்களோட கூர்மையான அரசியலை, அதாவது இலக்கிய அரசியலை பார்த்துக்கின்னு இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏறக்குறைய 50 இலக்கிய சந்திப்புகளை நடத்தியிருக்காங்க அவங்க. அந்த 50 இலக்கிய சந்திப்புகள்லேயும் அவங்க வந்து காத்திரமான உரையாடல்களை முன்னெடுத்திருக்காங்க. நான்லாம் தமிழ்ச்சூழலில் வந்து 2000ங்களில் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் அது. என்னென்னா, எதுக்கெடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் ஒரு சின்ன கூட்டத்தில் போனீங்கன்னா நேர் நேர் உரையாடலில் வந்து அடுத்த கூட்டம் நடக்காமல் போயிடும். சண்டையும் சச்சரவும் வந்து அடுத்த கூட்டம் நடக்க முடியாமல் பண்ணிடும். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிடும். அது எந்த சின்ன சின்ன இலக்கிய சந்திப்புகளும் பார்த்துருக்கலாம் நீங்கள். கடைசியாக நாங்கள் வந்து சந்திச்ச அப்படி ஒரு மகத்தான இலக்கிய சந்திப்பு வால்பாறையில் நடந்தது. அதுக்கப்புறம் இலக்கிய சந்திப்புகளே கிடையாது. இவ்வளோ உரையாடல் நடந்திருக்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, தொடர்ந்து நடக்க முடிய மாட்டேங்குது, ஏன் அப்படின்ற கேள்விகளோட அந்த இலக்கிய சந்திப்புகளை பார்க்கும்போது எனக்கு 6, 7 போல் எக்ஸில் இந்த மாதிரி உயிர் நிழல் இந்த மாதிரி இதழ்கள் எல்லாமே வரும்போது அதன் வாயிலாக தான் நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ பெரிய உரையாடல் நடக்கும். நம்ம நாங்கள் வெளியிட்ட அந்த குழந்தை போராளி பற்றி ஒரு உரையாடல் கூட இல்லை, திரும்ப திரும்ப நாங்கள் தான் நடத்திருக்கோம். ஆனால் அவ்வளோ நான் உரையாடல்களை வந்து அவ்வளோ பேர் வாசித்து ஒரு இதழ் முழுக்கவே அந்த உரையாடல்கள் வந்திருந்தது. அப்படியான விஷயங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்படியான தொடர்ந்து இன்னைக்கு நெருக்கடியாக நிற்கிற ஈழத்தோட நிலப்பரப்புலேருந்து அந்த போர் உற்பத்தி செஞ்ச கதைகள் தொகுக்கப்பட்டிருக்கு. அந்த கதைகள் போர்லேருந்து விலகி இருக்கலாம், போரின் பாடுகளை பேசலாம், இல்லை போருக்கு பின்னாடி என்ன மாதிரியான சமூக உருவாக்கங்கள், என்ன மாதிரியான மன சிக்கல்கள் அப்படி வந்திருக்குதுன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த சிறுகதைகள் பேசுது. அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் சூழலுக்குள்ளே வந்து சாதி ரீதியான தங்களுடைய சாதி இருப்பை கொண்டு போய் அங்கே நிலைநிறுத்துவதற்கான விஷயங்களை அந்த ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளே இருக்கிற ஐரோப்பிய மனிதர்களோட வாழ்வியலுக்குள்ளே இவங்க நுழைய முடியாமல் இரண்டாம் தலைமுறை வெகு சுலபமாக நுழைஞ்சிட்டு குடும்பங்களுக்குள்ள அது சார்ந்த கலாச்சார விவாதங்கள் நடத்துறது எல்லாத்தையும் பேசக்கூடிய ஒரு சிறுகதை தொகுப்பு இது. புலம்பெயர்ந்த சூழலுக்கு அப்புறம்தான் தமிழ் சமூகத்தோட பிரதிகளுக்குள்ள இந்த மாதிரியான விவாதங்கள், உரையாடல்கள் நடக்குது. அங்கே இருக்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ டேனியல் பிரதிகளோ, என்கே ரகுநாதன் பிரதிகளோ, டொமினிக் ஜீவா பிரதிகளோ ஒரு சாதி இருப்புக்கு எதிரான போராட்டத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு இலங்கைக்கே உரிய தன்மைகளோட இருக்கக்கூடிய சிறுகதைகளும் நாவல்களும் அங்கே ஏராளமாக வந்திருக்கு. ஆனால் இப்போது ஏறக்குறைய ஒரு 10-20 வருஷமாக தான் புலம்பெயர் சூழலுக்குள்ளே அந்த ஐரோப்பிய சமூகத்துக்குள்ள கலாச்சார மோதல் நடத்தப்படுறதோட அடிப்படையாக இருக்கக்கூடிய சாதி சமூகத்தை எப்படி குடும்பத்துக்குள்ளே எப்படி வச்சு பாதுகாக்கிறதா, அதை மோதி இழக்கிறதான்ற மாதிரியான உரையாடல்கள் எல்லாம் இப்போது அந்த சிறுகதைகளுக்குள்ளே வந்திருக்கிறதுக்கான சாட்சியமாகவும் இந்த தொகுப்பு இருக்குது. என்னுடைய எந்த உரையை இது மட்டத்தில் நிப்பாட்டிட்டு இது பற்றிய உரையாடலை முதல்ல செய்வதற்கு தோழரும் எழுத்தாளருமான அழகிய பெரியவனை அழைக்கிறேன்.